அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. எல்லாரும் தெரிந்து வந்து என்ன சொன்னா செயல்படுத்துவதில் வெக்கப்படக்கூடாது. அங்கே வெக்கம்தான் பிரச்சனை. இல்லைன்னா மரியாதை, நம்ம போய் இதெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னா அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டம்தான். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து மூணு ராசிகள், மூணு லக் மூணு ராசிகள். அது உங்களுக்கு எந்த பாவமாக வருதோ அதில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இதற்கு பரிகாரம் இதற்கு பரிகாரம் என்பது உடனே வேலை செய்யணும். அப்போ பரிகாரம் என்பது உடனே வேலை செய்யணும். அதற்கு நான் வழிபாடு பண்ணுறேன், அங்கே போகிறேன், அதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா வந்து அதாவது சாப்பிடணும், அது நமக்கு பிடிச்ச இடமா இருக்கணும், பிடிச்சவங்க சாப்பாடு போடணும், அதுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஃபைவ் ஸ்டாரில் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் நமக்கு தோதான ஒரு நபர் வராமல் போய் சாப்பிட்டா வந்து அந்த சாப்பாட்டில் திருப்தி இருக்காது. உங்களுக்கு தெரியுமா? அதுதான். அது மாதிரி என்ன சொன்னேன்னா, அதாவது கடகம் விருச்சிகம், விருச்சிகம் கடகம் விருச்சிகம் மீனம், இந்த இடம் எல்லா மனிதனுக்குமே ஒரு பிரச்சனைக்குரியதான ஒரு இடம். உங்களுக்கு எந்த கட்டம் வந்தாலுமே வந்து என்ன சொன்னான்னா, மேச லக்கணமா உங்களுக்கு வந்து நாலாம் நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனை. ரிஷப லக்கணமா உங்களுக்கு மூணு ஏழு பதினொன்று பிரச்சனை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு மிதுன லக்கணமா ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை. கடக லக்கணமா உங்களுக்கு லக்கணமே பிரச்சனை, லக்கணம் பிரச்சனை, அஞ்சு குடையும் பிரச்சனை, ஒம்பது குடையும் பிரச்சனை. சிம்ம லக்கணமா உங்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனை. கன்னி லக்கணமா உங்களுக்கு மூணு ஏழு பதினொன்று பிரச்சனை. துலா லக்கணமா ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை, தொழிலில் போராடுவாங்க. விருச்சிக லக்கணமா ஒன்று அஞ்சு ஒம்பது பிரச்சனை. தனுசு லக்கணமா நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனை. மகர லக்கணமா உங்களுக்கு மூணு ஏழு பதினொன்று பிரச்சனை. கும்ப லக்கணமா உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை. இதை எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது.
ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும். ஏன் அப்படி வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு ஜலராசியை போட்டு இவ்வளோ கேவலப்படுத்துகிற அப்படிங்கிற. நான் கேவலப்படுத்தலை. அந்த இடத்துல உட்காந்துருக்கிற ஒரு நட்சத்திரம் எது தெரியுமா? பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த இந்த இடத்த ஏன் இந்த ஜலராசியில் போய் உட்காந்தாங்கன்னா, இந்த உலகத்திலே வந்து என்ன சொன்ன, ஜலராசி எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா அவனுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனை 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 பிரச்சனை, வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனை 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 பிரச்சனை. எப்பயும் மகர லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பாருங்கள், பொண்டாட்டியால் இம்சை தான் இருக்கும். பொண்டாட்டியால் இம்சை தான் இருக்கும். ஏன்னா ஏழுக்குடையவன் வந்து கடகம். இதில் ரொம்ப கொடூரம் அதுதான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்தில் போய் சாரி ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்து பாருங்கள், பொண்டாட்டி அல்லது புருஷனால் பிரச்சனை வரும். அதுக்கடுத்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்து பிறந்த பிறந்தீங்கன்னா ஏழுக்குடையவனால் பிரச்சனை. ஏன்னா அங்கே சனியுடைய நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இது வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங், எந்த மனிதனாலும் மாற்ற முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகம் பார்க்கும்போது வந்து என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு ஒரு தனுசு லக்கணமாக பிறந்து விட்டால் அவனுக்கு சுகஸ்தானத்திலும் ஆயுள் ஸ்தானத்திலும் படுக்கை ஸ்தானத்திலும் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு உண்டு. அதில் எந்தவித மாற்று கருத்துமே யாருமே சொல்லவே முடியாது. ஒருத்தர் கடக லக்கணத்தில் போய் பிறந்தால் அவர் லக்கணமே வந்து குழப்பம்தான். ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து அவரால் இருக்க முடியாது. ஏன்னா லக்கணத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரம், அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய புத்தி ஸ்தானத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரம், ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சனியோடைய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்களும் வந்து என்ன சார் இருக்குன்னா இந்த ஜலராசி தான். அதனால தான் எல்லா ஜோதிடத்தை ஒரு ஈஸியாக முடிச்சிடலாம். ஜோதிடத்தை ஈஸியாக முடிச்சிடலாம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லுவேன். யாரும் வெக்கப்படாமல் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அது என்ன ஆதிபத்தியமாக உங்களுக்கு வருகிறதோ நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. உலகத்திலேயே காசே இல்லாத ஒரு பரிகாரம், எங்கேயும் போக வேண்டாம், எங்கேயும் போய் நீங்கள் வந்து எதுவுமே செய்ய வேண்டியது அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை இன்றைக்கி இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு you very lucky mens, கண்டிப்பாக லக்கி மேன்ஸ். யாரெல்லாம் குருவாக ஏற்றிருக்கிறீர்களோ அவர்களுக்கு வந்து என்ன சொன்னால் இது ஒரு பரி நல்ல அற்புதமானது, கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து பயன். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, இதில் ஒரு கிரகம் வேறு இருந்துட்டால் அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. அதுவும் சனியோடைய நட்சத்திரங்களில் வந்து ஒரு கிரகம் இருந்துட்டால் அதை விட ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது.
அது கொடுமையை அனுபவிக்கும், கொடுமைப்படுத்தும். சனியோடைய வ வன்மம் இல்லை, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஃபில்டர் மேன். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று ஒன்று அதில் போய் ஒன்று உட்காருதுன்னா உட்காரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா எந்த எப்பயுமே சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால்தான் நமக்கு தொழிலும் ஆயுளும் நல்லாயிருக்கும், அது உண்மை. ஆனால் அந்த தொழிலும் ஆயுளும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அப்படி அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்கிறதுக்கு ஆனால் ஒரு சிறந்த வளர்ச்சி இருக்கும். அதற்கு ஈக்குவலான வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்றை நாம் கொடுத்திருப்போம், அனுபவித்து கொண்டிருப்போம். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து இந்த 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 கண்டென்ட்ஸ் யாருக்கு என்ன பிரச்சனை, அந்த கட்டங்களிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்போ ஒரு மேச லக்கணத்துலேருந்து ஒரு அம்மா பிறந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன சொன்னான்னா, சுகஸ்தானத்தில் என்று சொல்ல நாலாம் இடத்துல பிரச்சனை, எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா அது பிரச்சனை இழுத்து வச்சுக்கிடுச்சு. பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா, அட வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக தூங்காமல் எனக்கு அந்த கனவு வந்துச்சு, இன்னது கனவு, எங்கள் அப்பா தான் வந்தார், பாட்டி வந்தார் இப்படின்ட்டு என்ன சொன்னான், ராத்திரி பூரா எந்திரிச்சு உட்காந்துட்டு. இதுக்கு காரணம் என்ன? அந்த பன்னெண்டாம் பாவத்தில் சனி. அதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, சனியோடைய நட்சத்திரத்திலே சந்திரன் எப்படி இருக்கும், அப்படியே ஆப்ப கழட்டிடும். அதே மாதிரி இந்த மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, புண்ணியாத்மான்னு சொல்ல முடியாது, பாவாத்மான்னு சொல்லுவேன். நாம் இந்த உலகத்தில் வந்து சில விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் வெக்கப்படாமல் சில விஷயங்களை செஞ்சிடணும். இப்போ நமக்கு என்னத்துக்கு பிரச்சனை அப்படி எங்கே பெரும்பாலான பிரச்சனை கடகம், விருச்சிகம், மீனத்தில் தான் நமக்கு பிரச்சனை இருக்கும். கடகம், விருச்சிகம், மீனத்தில் தான் நமக்கு பிரச்சனை இருக்கும். வேறு எங்கேயுமே இருக்காது. வேறு எங்கேயும் வந்து என்ன சொல்கிறாங்க, நமக்கு வந்து பிரச்சனை இருக்கவே இருக்காது, டெஃபினெட்லி இருக்காது. அப்போ நீங்கள் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்லலான்னா, எல்லா மனிதர்களுமே உங்களுக்கு கடகத்தில் சந்திரன் வரும்போதும், விருச்சிகத்தில் சந்திரன் வரும்போதும், மீனத்தில் சந்திரன் வரும்போதும் எச்சி இலை எடுக்கணும். கல்யாண வீட்டில் எச்சி இலை எடுக்க போகிறீங்களா? போங்க. அன்னதானத்தில் எச்சி இலை எடுக்க போகிறீங்களா? போங்க. யாராவது வீட்டுக்கு கொண்டு வந்து சோறு போட்டு என்ன சொன்னால் அந்த எச்சி இலை எடுக்கிறீங்களா? இதை மாதா மாதம் எந்த நாளில் செய்யணும்னா, கடகத்தில் சந்திரன் இருக்கும் போதும், கடகத்தில் பூசத்தில் சந்திரன் இருக்கும்போது செஞ்சாலும் சரி தான், விருச்சிகத்தில் வந்து அனுசத்தில் சந்திரன் இருக்கும்போது செஞ்சாலும் சரி தான், அதற்கடுத்து மீனத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் இருக்கும்போது செஞ்சால் நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, ஒருத்தருக்கு என்ன சொல்கிறேன்னா நாலு எட்டு பன்னிரெண்டு பிரச்சனை இருக்குது, ஒருத்தருக்கு ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை இருக்குது, ஒருத்தருக்கு மூணு ஏழு பதினொன்று பிரச்சனை இருக்குது.
ஒருத்தருக்கு ஒன்னஞ்சு ஒம்பது பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து இவர்கள் எந்த ஆதிபத்தியம் உடையவராக வருகிறார்களோ. ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னா ரிஷப லக்கணம். அந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்த வாழ்நாள் ஃபுல்லாக திருந்தவே மாட்டேங்க. எப்படி அவனுடைய அந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்த வாழ்நாளில் வந்து திருந்த மாட்டேங்க. என்ன காரணம்னா அவனுக்கு மூணு மூணு என்று சொல்லக்கூடிய சிந்தனை, ஏழு என்று சொல்லக்கூடிய மனைவியை பிடிக்கலைங்க, பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய கட்டிலுக்கு எங்கேயோ வரும். சாரி, ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லணும்னா பதினொன்று, பதினோராம் பாவம் என்னது? பொண்டாட்டிக்கு வப்பாட்டி. ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன ஆதிபத்தியமாக இந்த கடகம் விருச்சிகம் மீனம் வருகிறது? மூணு ஏழு பதினொன்று. இவர் கேவலப்படுறது பூரா எதில் கேவலப்படுறாரு? இணக்கம், இணக்கம், லவ், அஃபெக்ஷன். பார்த்த பொம்பளை மேலாம் எல்லாம் காதல், பார்த்த பொம்பளை மேலெல்லாம் காதல். வயதுக்கு வயதுக்கு மூத்தாளோடு தொடர்பு, வயதுக்கு மூத்தவளோடு தொடர்பு. எப்படி அப்படின்னா இந்த கர்மாவை வெளியே பேசக்கூடாது. ஏன் பேசுகிறோன்னா இதெல்லாம் மக்கள் தெரியாமல் என்னென்னமோ எவன் வேணா என்னென்னமோ ஜோசியம் படிக்கிறான். இப்படி படிங்க ஜோசியம், நமக்கு எங்கனக்குள்ள கூடி பிரச்சனை வருதுன்னு படிங்க. இதை தெரியாமல் ஒருத்தன் கேட்கான், புனர்பூசம் எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன நட்சத்திரம்? குபேரனுடைய நட்சத்திரம், அதுக்கு அதிதேவதையை நீங்கள் சொல்லலையே அப்படிங்க. அட அறிவு கெட்டவனே, புனர்பூச நட்சத்திரம் வந்து உனக்கு நீ கேட்ட நான் எனக்கு சொல்லிட்டேன், அதுக்கு பிறகு ஒரு மாதம் கழிச்சா நீ சிந்தனை பண்ணி எனக்கு வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு வேலை இல்லை, யோசனை பண்ணி பார்த்துருப்பான், இவன்ட்டு போய் இன்னொரு தடவை பேசுவோம் அப்படின்ட்டு. நான் அந்த பிடிச்ச பிடி ஒரு பிடி பிடிச்சேன் பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். அதோடு அந்த வாழ்க்கையில் இனிமேல் எவன்ட்டையும் ஜோசியம் பார்க்க போக மாட்டான். ஏன் புனர்பூச நட்சத்திரத்தை வந்து குபேரன் புள்ளி இருக்குன்னா என்ன செய்யணுமையா? தேட வேண்டாமாயா? கு புனர்பூச நட்சத்திரத்தோட அதிதேவதை யார்? யார்? சாட்சாத் நம்ம ராமர் ராமர் தான். அவரை வழிபாடு பண்ணாலே முடிஞ்சு போச்சு. ஒரு மூங்கில் செடிக்கு தண்ணி ஊற்றினாலே சரியாக போச்சு. ஒரு கரும்புச்சாறு குடித்தாலே வந்து உன்னுடைய இது வேலை செய்யும். அப்போ அவர் தேட மாட்டாராம், அவர் தேட மாட்டாராம். ஆனால் வந்து என்ன சொன்ன, ஒரு மாதம் கழித்து சிந்தனை பண்ணியிருக்கான். ஒரு மாதம் கழிச்சு சிந்தனை பண்ணியிருக்கான், வாங்கணும் வாங்கணும் வாங்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மனிதருமே என்ன சொன்னாலும் முதலில் ஜோதிடத்தை படியுங்கள். ஜோதிடம் எல்லாரும் படிச்சுட்டேன் எல்லாரும் படிச்சுட்டேன் எல்லாரும் படிச்சுட்டேன் என்ன என்ன சொன்னான்னா வந்து இன்னைக்கு நீ என்ன பொசிஷனில் இருக்கிறாயோ, இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்கிறாயோ, இந்த பொசிஷன் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத சிந்தனை பண்ணி நாளைக்கு உன் ஜென்ரேஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா நீ என்ன செய்யணும், அதே மாதிரி வராமல் இருப்பதற்கு கற்று வச்சிருக்கிறவன் தான் ஜோதிடம் படிக்கணும்.
இலை வந்து என்ன சொன்னான்னா, உன் ஜாதகத்தில் குருவும் குரு குருவும் ராகுவும் சேர்ந்துருக்கான். உங்கள் அப்பா கூட பிறந்தவன் உங்கள் அப்பா உங்கள் அப்பா வழியிலையோ உங்கள் அம்மா வழியிலையோ தான் பெற்ற பிள்ளைகள் வந்து இறந்து சிறு வயதில் இறந்து கர்மம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆமையா, எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சி பன்னெண்டு வயசுல செத்து போச்சுங்க, உன் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கடான்னா அவனுக்கு அந்த உணர்வு வர மாட்டேங்குது. நான் இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா வந்து குருவும் குருவும் ராகுவும் சேர்ந்தால் என்ன நடக்கும்? அப்பனு ஆத்தாளு இருக்க பிள்ளைக்கு கொல்லி வைக்க வேணும்டா, பிள்ளை நமக்கு கொல்லி வைக்கணும், பிள்ளைக்கு போய் நீ கொல்லி வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குடா அப்படின்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய காசெல்லாம் வந்து குப்பை தொட்டிகள். ஜோதிடம் படித்தவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து காசு வந்து என்ன சொல்கிறான்னா பொற்காசாக நினைக்கவே மாட்டோம். அது வந்து உங்களுக்கு இப்பயும் சொல்கிறேன், அதனால் கர்மாந்திரம் தான் நடக்கும். பத்து ரூபா கொடுத்துட்டு போனான்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கர்மாந்திரத்தை வாங்கி வதப்படுகின்றவர் தான் ஜோசியன். எல்லாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஜோதிடம் இதற்குள்ளே தான் இருக்கிறது, இப்படி ஜோதிடம் இருக்கிறது, இன்னும் நிறையா ரகசியங்கள் வந்து உங்களுக்கு வரும் வரும். அதனால் எல்லாரும் என்ன சொல்கிறான்னா புரிந்து கொள்ளுங்கள். அப்போ விருச்சிகம் கடகம் மீனத்தில் கிரகம் இருந்தாலும் விருச்சிகம் கடகம் மீனம் உங்களுக்கு எந்த பாவமாக வந்தாலும் அது பிரச்சனைக்குரியது. அதற்கு தீர்வு எச்சியலை எடுக்கணும். எந்த நட்சத்திரத்தில் எடுக்கணும்? பூச நட்சத்திரத்தில் எச்சி எடுக்கணும், எச்சியல் எடுக்கணும். அனுச நட்சத்திரத்தில் எச்சியல் எடுக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் எச்சியல் எடுக்கணும். பெரிய பெரிய ஹோட்டல்களில் போனீங்கன்னா அந்த தொடப்பான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து நம்ம எவ்வளோ ஏளனமாக நினைப்போம் தெரியுமா? சர்வ் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து நீங்களாம் என்ன சொல்லலான்னா எவ்வளவு தூரத்துக்கு ஏ இங்கே வா சீக்கிரம் தொட அப்படிம்பீங்க. அவன் யார் தெரியுமா? சனி. அவன்தான் சனி. நீங்கள் நினைக்கிங்க அவன் வந்து என்ன போன பிறப்பில் என்னமோ கர்மா பண்ணிட்டு வந்து அங்கே தொடச்சிக்கிட்டு இருக்கான், நம்ம போய் அவனை விரட்டுறோம். ஒன்றுமே செய்ய வேண்டாம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா தொடங்க தம்பி அப்படின்னுங்க. சர்வ் பண்ணுறவனை கூப்பிடுங்க, நல்லா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா போய் சாப்பிட்டு திருப்தி ஆனோடனே ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க. அவனுக்கு ஐம்பது ரூபா, இவனுக்கு ஐம்பது ரூபா கொடுங்க. உங்களுடைய விருச்சிகம் கடகம் மீனத்தில் இருக்கிற தோஷங்கள் வந்து குறையும். அதனால் எந்த சர்வரையும் எந்த வந்து டேபிள் துடைக்கிறவனையும் தயவு செய்து அவனுக்கு வந்து புன்முறுவல் ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் நடங்க. நீங்கள் போகிறது சாப்பிட போகிறது மட்டும்தான். என்னமோ ஹோட்டலில் விலைக்கு வாங்க போகிறது கணக்காக வந்து என்ன சொன்னோம், தொட்டா ஆய் போய் எலக்காப்பில் அவங்க என்ன லேட்டாக வந்துச்சுன்னா என்ன லேட்டாக வருது அப்படிமா.
இது எங்கே என்ன என்ன கர்மாவை இழுக்கிறதுக்கு உங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த விருச்சிகம், கடகம், மீனத்தில் இருக்கிற கிரகங்கள் அங்கே போய் வந்து கர்மாவை இழுப்பதற்கு அப்படியே ஆக்டிவேஷன் பண்ணும். இதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் எச்சி இலையை பூசம், அனுசம், உத்திரட்டாதி நாளில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் எங்கே அன்னதானம் நடக்கிறதோ அங்கே போங்க. போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பந்தி முடிஞ்சவொடனே என்ன சொன்னான்னா கூட்டத்தோடு கூட்டம் வந்து என்ன சொன்னால் ஒரு பத்து இலையை, ஒன்றும் இல்லை பத்து இலை எடுக்க வேண்டாம், எட்டே இலை தான். எங்கள் ஐயாவுக்கு பிடிச்சது எட்டாம் நம்பர் தான். எடுங்க, ஒரு பிரச்சனை. எடுத்துகிட்டு ஆரம்பிடாமல் கையை கழுவிட்டு நீட்டாக உட்காந்து சாப்பிடுங்க. சனி மகிழ்வார். இந்த பரிகாரத்தை யார் செஞ்சாங்க அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா செஞ்சார். கிருஷ்ண பரமாத்மாவுக்காக விருந்து வைக்கிறதுக்கு ஒரு இடத்துல போரெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து என்ன சொன்னால் எல்லாருக்கும் ஒரு நல்ல சமபோஜனம், சமபோஜனம் என்று சொன்னால் எல்லா மக்களும் க்கும் வந்து ஒரு சமபோஜனம் கொடுக்கும் பொருட்டு வைக்கப்பட்டது. அப்போ கிருஷ்ணனை காணலை. எங்கன்னு பார்த்தா சாப்பிட்ட இடத்துல எச்சியல் எடுத்துகிட்டு இருக்கார். எல்லாரும் போய் கடவுளாகிய நீ எடுக்கலாமா அப்படின்னார். இல்லை, என் கர்மாவை போக்குறதுக்கு எடுக்கேன் அப்படின்னார். காரணம், இதில் வந்து விஞ்ஞானமும் அடங்கியிருக்கிறது, ஆன்மீகமும் அடங்கியிருக்கிறது. இதெல்லாம் ஒரு அற்புதமான பரிகாரங்கள். செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். அதனால் எங்களுக்கும் அந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்குது. விருச்சிகத்தில் வந்து மூணு கிரகம் இருக்குது, சனியோடைய நட்சத்திரத்திலே இருக்குது. அதெல்லாம் வந்து அடி ஆப்பு வந்து இந்த அடி வாங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா வந்து எல்லோரும் எச்சி இலை பரிகாரம் இதுதான், எடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராமன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.